என் வாழ்க்கையில கர்த்தர் எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார் நம்புறவங்க வலது கரத்தை உயர்த்தி சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம், எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார். ஹல்லேலூயா. ஆமா, என் தேவன் எதையும் தவறாகவும் செய்ய மாட்டார், தீமையாகவும் செய்ய மாட்டார். அவர் என் வாழ்க்கையிலே ஒவ்வொன்றையும் நன்றாய்தான் செய்து கொண்டிருக்கிறார். இதுவரை செய்தது நன்றாய்தான் செய்தார். இப்பொழுது செய்து கொண்டிருப்பது நன்றாய்தான் செய்கிறார். இனிமேல் எனக்கு கர்த்தர் செய்ய போறது நன்றாய்தான் செய்வார் என்று நம்புறவங்க நல்ல கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. பல காரியங்கள் அவர் செய்யும் போது தெரியாது, ஆனா செய்து முடித்த பிறகு எல்லாவாயும் சொல்ற வார்த்தை, ஆண்டவர் என்ன நல்லா தான் நடத்தினார். ஆமென். நடத்தும் போது பல காரியங்கள் புரியாது, ஆனா அதை தாண்டின பிறகு அல்லது அந்த காரியம் நிறைவேறின பிறகு எல்லாரும் சொல்ற வார்த்தை, இதற்காகவே தேவன் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்தார். ஆமென். பல நேரங்களில் கர்த்தர் செய்கிற செயல்கள் நமக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த காலை நேரத்தில் ஆவியானவர் இந்த மாதத்தை இந்த கடைசி ஞாயிற்றுக்கிழமையில தெய்வ சமூகத்தில் கூடி வந்திருக்கிற உள்ளத்தை பார்த்து ஆண்டவர் பேசுகிற வார்த்தை, அவர் இதுவரை எதையும் தீமையாய் செய்யவில்லை. வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, என்ன நல்லா செஞ்சு எல்லாத்தையும் நன்றாய் செய்கிறீர் ஆண்டவரே. அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக நடத்திடும் பாதைகளும். சத்தம் அந்த வார்த்தை சொல்லுங்க, அனுமதித்ததெல்லாம் என்ன. அவர் செயல்படுத்தும் போது சில நேரத்தில் அவர் செய்கிற காரியங்கள் நமக்கு பல கேள்விகளை உண்டு பண்ணுவது போல இருக்கலாம். இந்த வார்த்தை சொல்லப்படுவதற்கு காரணம், இதற்கு முன்பாக ஒரு சம்பவம் நடக்கிறது. 31 முதல் நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். அவர் கலிலேயா கடல் அருகே வந்தபோது அங்கே ஒருவனை கொண்டு வருகிறார்கள். அவருடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்று 32வது வசனம் சொல்லப்படுகிறது. கொன்னை வாயுடைய ஒரு செவிடனை அவரிடத்தில் கொண்டு வந்து அவர் தமது கையை அவன் மேல் வைக்கும்படி வேண்டிக் கொண்டார்கள். உங்க கையை இவன் மேல வச்சு இவனுக்கு சுகத்தை கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவர் சும்மா இப்படி கை வச்சாலே போதும், அவர் வச்சிட்டார்னா எல்லாம் மாறி. ஆனா அப்படி வைக்கல. இன்னைக்கு பல நேரத்தில் ஆண்டவர் இப்படி தொட்டா போதும் ஆண்டவரே என் வாழ்க்கை மாறிடும் தான் சொல்றோம். ஆனா தொட மாட்டேங்கிறாரு. அவர் தொடர்றதுக்கு பதிலா வேற என்னெல்லாமோ செய்யறாரு. இன்னைக்கு இதுதான் புரியல. ஜனங்கள் கேட்டது, ஆண்டவர் இவனை தனியா கூட்டிட்டு போய் ஆண்டவர் இப்படி செய்யுங்க அப்படியெல்லாம். ஆண்டவர் ஒரே ஒரு தொடுதல், அவரை தொட்டு இது கிளியர் ஆயிரும் அப்படி நினைச்சிட்டு இருக்கும்போது தான் ஆண்டவர் செய்கிற காரியத்தை பாருங்கள். அப்பொழுது அப்பொழுது 33வது வசனம், அப்பொழுது அவர் அவனை ஜனக்கூட்டத்தை விட்டு தனியே அழைத்து கொண்டு போறார். ஆமென். கொண்டு வந்த கூட்டத்திலிருந்து அவனை தனியா பிரிக்கிறார். கூட்டமாய் தன்னோடு கூட ஒரு கூட்டமே இருக்குது. பலவீனத்தின் நாட்கள்ல அவனுக்கு இது இல்லாய்மை நாட்கள்ல தன்னோடு கூட ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்துல கர்த்தர் எனக்கு எல்லா கண்ணுக்கு முன்னாடி அற்புதம் செய்வார்னு பார்த்து கொண்டிருக்கும் போது அவனை அந்த கூட்டத்தை விட்டு முதல்ல தனியா பிரிக்கிறார். இதை பிரிப்பதற்கு முன்பாக ஒரு காரியத்தை சொல்லி நான் சொல்ல விரும்புகிறேன். ஆமென். கூட்டத்திலிருந்து தனியாய் பிரிப்பதற்கு முன்பாக பல கரங்கள் பிடித்த என்னை அவர் கரம் பிடிக்க துவங்கிறது. ஹல்லேலூயா. எத்தனை பேர் சொல்ல முடியும், இன்னைக்கு பல கரங்கள் என்னை கைவிட்டது, ஆனா ஒரே ஒரு கரம் தான் இன்னைக்கு என்னை பிடிச்சு வச்சிருக்குதுன்னு சொல்றவங்க மாத்திரம் சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். அவர் கை பிடிக்கிறார். மத்த கையிலிருந்து பிடுங்கி என்ன அவர் கைக்குள்ள வச்சார். நமக்கு அவர் செஞ்ச மிகப்பெரிய நன்மை என்ன தெரியுமா? உலகத்தின் பிடியிலிருந்து பிடிச்சு அவர் பிடிக்குள்ள என்ன கொண்டு வந்தது. இது எனக்கு கிடைச்ச பாக்கியம் சொல்றவங்க ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். உலகத்தின் கையிலிருந்து என்ன தூக்கி அவர் கைக்குள்ள வச்சு, அவர் கை பிடிச்சிட்டு என்ன செய்யறார்னா அத்தனை ஜனத்தின் நடுவிலிருந்து என்னை பிரிக்கிறார். கூட்டத்தோடு நின்றவனை தனிமைப்படுத்துகிறார். இதுதான் இன்னைக்கு பலருக்கு புரியல. ஆண்டவரே, அத்தனை கண்களுக்கு முன்பா எனக்கு அற்புதம் செய்து என்னை மேன்மைப்படுத்துவீர்னு பார்த்தா எல்லா கூட்டத்திலிருந்து என்னை தனியா கொண்டு வாரீங்களே ஆண்டவரே, தனியா கொண்டு வாரீங்களே. இன்னைக்கு பலருடைய வாழ்க்கையில கர்த்தர் தேவன் சில தனிமையின் பாதை அனுமதித்தது. ஆமென். தீமை செய்வதற்கல்ல, தீமை செய்வதற்கல்ல. ஆவியானவர் இந்த வார்த்தை தான் காலையில உணர்த்தி கொண்டே இருந்தார். சிலரை தனிமைப்படுத்தினது தீமை செய்வதற்கல்ல, சிலரை தனிமைப்படுத்தினது தீமை செய்வதற்கல்ல. ஆமென். அத்தனை கண்கள் நடுவுல உனக்கு நடக்க போகிற அற்புதத்தை காண்பிப்பதற்காக. ஹல்லேலூயா. தனிமைப்படுத்துறார். தனிமைப்படுத்தி அவர் வந்து என்ன செய்றார் தெரியுமா? அடைக்கப்பட்ட அவன் காதை கர்த்தர் திறக்கிறார். அப்ப தேவன் சில கூட்டத்திலிருந்து என்னை தனிமைப்படுத்தினது என் வாழ்க்கையை அடைப்பதற்கல்ல, என் வாழ்க்கையில் சில வாசல்களை திறப்பதற்கு. நம்புறவங்க மாத்திரம் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். திறக்காம உன்னை திரும்ப கூட்டத்துக்குள்ள அனுப்ப மாட்டார். கொண்டு வந்தவர் திறப்பார், திறந்து திரும்ப அனுப்புவார். விசுவாசிக்கிறவங்க மாத்திர சத்தமாய் ஆமென் என்று சொல்லி ஹல்லேலூயா. தனிமைப்படுத்தி கொண்டு வந்துட்டு என்ன செய்யணுமோ அதை செய்து விட்டு திரும்ப அந்த கூட்டத்துக்குள்ள கொண்டு போறார். சில கூட்டத்திலிருந்து சில சொந்தங்கள் நடுவில் என்னை தனியா கொண்டு வந்தது ஒண்ணுமே செய்யக்கூடாது இருக்குல்ல, எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டு என்னை திரும்ப அந்த கூட்டத்துக்குள்ள கொண்டு போவார்னு விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி, அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக, நடத்திடும் பாதைகளும் நன்மைக்காக, அதினதின் காலத்தில், அதினதின் காலத்தில் ஆமென். எனக்கான யாவும் செய்து முடிப்பே அதினதின் காலத்தில். ஹல்லேலூயா. எனக்கானயா. ரெண்டு கரத்தை உயர்த்தி சத்தம். உங்க கைகள், உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாததேதுவோ. ஆமென். உங்க கைகள் ஹல்லேலூயா உம்மால் கூடாததேதுவோ. உம்மால் கூடாதது, உம்மால் கூடா. ஹல்லேலூயா. இயேசுவால், இயேசுவா. அவன் திரும்ப வரும்போது அவன் காதுகள் அடைக்கப்பட்டதாய் அல்ல, அவன் காதுகள் திறக்கப்பட்டதாய். எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் நம்புறீங்க? திரும்ப சில கூட்டத்துக்குள்ள என்ன கொண்டு போவார். அடைக்கப்பட்டவனாய் அல்ல, திறக்கப்பட்டவனாய் கர்த்தர் என்ன கொண்டு போவார்னு நம்புறவங்க மாத்திரம் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். யோசேப்பை குடும்பத்திலிருந்து தனிமைப்படுத்துறார். தனிமைப்படுத்தி எகிப்துக்குள்ள கொண்டு போய் ஆமென் திரும்ப எல்லா கண்ணுக்கு முன்னாடி கர்த்தர் காண்பித்தது சிறைச்சாலையில் இருந்தவனாய் அல்ல, அடிமையாய் இருந்தவனாய் அல்ல, கர்த்தர் என்ன செய்யணும்னு நினைச்சாரோ அதை செஞ்சு முடிச்சு நிறுத்தினார். ஹல்லேலூயா. இந்த காலைல அதை தியானிக்கும் போது என்னை ஆச்சரியப்படுத்துறது, இத்தனை வருஷத்துல கர்த்தர் ஒரு நாள் கூட சகோதரர்களை எகிப்திற்குள் வராதபடிக்கு ஒரு சூழ்நிலையை அனுமதிக்கவே இல்லை. இல்ல, எப்ப சகோதரர்களை எகிப்துக்கு வர வச்சார்னா அவன் வாழ்க்கையில என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டு சில கண்ணுக்கு காண்பிப்பார். என் வாழ்க்கையில என்னெல்லாம் செய்யணுமோ செஞ்சு முடிச்சிட்டு தான் கர்த்தர் காண்பிப்பார்னு நம்புறவங்க மாத்திரம் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அவர் செஞ்சு முடிச்சு காட்டுறது வர நீங்க காட்டாதீங்க. ஆமென். அவர் செய்து முடித்து காண்பிக்கிறது வரையிலும் நீங்கள் உங்களை காண்பிக்காதீர்கள். ஐயோ அவங்க என்ன பார்க்கலையே, இவங்க என்ன பார்க்கலையே, பார்க்க வைப்பார். ஒரு முள்ளையே மோசேயை பார்க்க வச்சார்னா, பார்க்க கூடாதுன்னு விலகி போன மோசே முள்ளை திரும்ப பார்க்க வைத்த என் தேவன் ஒரு முள்ளையை பார்க்க வைத்தவர் பிள்ளையை பார்க்க வைப்பார் நம்புறவங்க மாத்திரம் ஆமென். ஹல்லேலூயா. ஒரே வார்த்தை சொல்லி ஆராதிக்கிறேன். தனிமைப்படுத்தினார் உன்னை, உங்களை மற்றவர்களிடத்திலிருந்தே தவிர அவரிடத்திலிருந்து அல்ல. ஆமென். உலகத்திலிருந்து தான் தவிர உன்னதத்திலிருந்து அல்ல. என்னை தனிமைப்படுத்தினதே அவர் கூட நான் இருக்க வேண்டும் என்பதற்காக. எத்தனை பேர் தைரியமா சொல்ல முடியும்? அநேக தனிமையின் பாதையில தான் என் அப்பா என் கூட இருந்ததை நான் ருசிச்சிட்டு இருக்கிறேன்னு சொல்றவங்க மாத்திரம் சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. கரம் பிடித்து நடத்துவா, கண்மலை மேல் நிறுத்துவா, கரம் பிடித்து நடத்துவா, கண்மா.
நிறுத்துவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர். ஆமென். அவர் எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார். இந்த வார்த்தையை சொன்னது யார் தெரியுமா? அந்த அவனை பார்த்த அத்தனை ஜனங்களும். இவனை கொண்டு வந்து விட்டது, அவரை தனியா கூட்டிட்டு போனது என்ன சொல்லியிருப்பாங்க? அவரை நம்பி இருந்ததுனால அவனை எல்லாரையும் விட்டு தனிமைப்படுத்திட்டாரு. ஆனா அவன் வாழ்க்கையில எல்லாம் செய்து முடித்த பிறகுதான் ஜனங்கள் சொல்லுது, அவர் தீமையா செய்யல, எல்லாம் நல்லா தான் செஞ்சிருக்கார். என் லைஃபை பத்தி நான் சொல்றதை விட மற்றவங்களை வச்சு சொல்ல வைப்பார்னு நம்புறவங்க மாத்திரம் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் எழுந்து நிற்கலாமா தேவ சமூகத்துல? ஹல்லேலூயா. நேர்த்தியாய் நன்மையாய் எல்லாவற்றையும் செய்கிற தேவன். ஆமென். இதுவரை நிற்பதும் கிருபை, இதுவரை அவர் நடத்துறது தயவு. இனிமேலும் அவர் கிருபையாய் நடத்தி என்னை எப்படி நடத்தணுமோ அப்படி நடத்துவார். எனக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வார். என் தேவன் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நீ செய்த நன்மைகள் கோராயிரம் நன்றி, நன்றி இயேசுவே. ஓ, நீ செய்த நன்மைகள் என் சக்தியால் அல்ல, என் சக்தியால் அல்ல, கையுட பலத்தால் அல்ல, நிந்தையை அல்லையோ என்னே சொல்லையே. ஆமே. என் சக்தியால் அல்ல, பலத்தால் அல்ல, நிந்தையை அல்லையோ, நின்னது கிருபையா, நின்னது கிருபையா, கிருபையா, தெய்வ கிருபை. நிறுத்திடும் தயையால் நிறுத்திடும். ஆமென். ஹல்லேலூயா. மற்ற கையிலிருந்து என்னை கரம் பிடித்தவர் மற்றவர்களிடத்திலிருந்து தனிமைப்படுத்தினாரே தவிர அவரை விட்டு என்னை தனிமைப்படுத்தவில்லை. இவ்வளவு கிருபை பாராட்டி தயவு பாராட்டி நடத்துகிறவர் என் வாழ்க்கையில் திறக்க வேண்டியதை திறப்பார், செய்ய வேண்டியதை செய்து முடிப்பார். எப்படி செய்யணுமோ எனக்கு செய்து முடிக்க நல்லவர் சொல்றவங்க நல்ல கைகளை தட்டி.